என் பின்னே வாருங்கள். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். என் பின்னே வாருங்கள். நாம் யார் பின்னே போக வேண்டும்? உலகத்தின் பின்னே அல்ல, இந்த உலகத்தை உண்டாக்கிய கடவுள் பின்னே, இயேசுவின் பின்னே நாம் செல்ல வேண்டும். அப்படி என் பின்னே வாருங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். மத்தேயை பார்த்து என் பின்னே வா சொன்னவுடன் மத்தேயு எதையும் எடுத்துட்டு வரல, எல்லாத்தையும் விட்டுட்டு தான் வந்தார். அதுபோல ஆண்டவர் பின்னே செல்வதற்கு சிலவற்றை நாம் கையாள வேண்டும், சிலவற்றை விட வேண்டும். அது ஒன்று, சுயத்தை அழித்தால்தான் ஆண்டவர் பின்னே செல்ல முடியும். சிலுவையை சுமந்தால்தான் ஆண்டவர் பின்னே செல்ல முடியும். படிப்பினையை கற்றுக்கொண்டால்தான் ஆண்டவர் பின்னே செல்ல வேண்டும். இயேசுவின் வழியில் நடந்தால்தான் ஆண்டவர் பின்னே செல்ல முடியும். பெற்றுக்கொள்ள வேண்டிய கற்றுக்கொள்ள வேண்டிய படிப்பினையை பெற்றுக்கொண்டது போல பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதத்தை நான் அழைத்திருக்கின்ற பொழுதுதான் ஆண்டவர் பின்னே செல்ல முடியும் செல்ல முடியும். இந்த உலகத்தில் நோக்கி பார்க்கப்பட வேண்டியவர் யார்? இயேசு கிறிஸ்து. பார்க்க வேண்டிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கவர்களாய் வாழுகின்ற பொழுதுதான் ஆண்டவர் பின்னே செல்ல முடியும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலகத்தை தவிர்த்து, உலகத்தினுடைய அறிவுரையை தவிர்த்து, உலகத்தின் காரியங்களை தவிர்த்து ஆண்டவருக்கு பிரமாணிக்கமாய் பிரியமாய் வாழ்ந்து அவருடைய பாதையில் நடப்போம் என்று சொன்னால், அவர் விரும்புவதை செய்வோம் என்று சொன்னால் நாம் அவர் பின்னே செல்ல முடியும். அந்த உலகத்தை ஆதாயமாக்கி கொண்டோம் சொன்னால் அவர் பின்னே செல்ல முடியும். உலகத்தை ஆதாயப்படுத்தாதபடி ஆண்டவரை மட்டுமே ஆதாயப்படுத்த வேண்டும் நிலைப்பாடோடு நாம் சென்றோம் என்று சொன்னால் நாம் ஆண்டவர் பின்னே செல்ல முடியும். அவர் அழைப்பில் நிலைத்திருக்க முடியும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.